வணக்கம். மீண்டும் ஒரு முறை உங்களுடன் கலந்துரையாடுவதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் இதுக்கு முந்தைய வீடியோல என்ன மாதிரியான ஒரு கூட்டணி அமைஞ்சிச்சுன்னா கண்டிப்பா இந்தியா கூட்டணிக்கு மிகப்பெரிய சவாலாக அது அமையும், என்டிஏ கூட்டணிக்கு என்ன ஒரு சவாலாக அது அமைய முடியுங்கிறத பத்தி நம்ம ஒரு டிஸ்கஷனை ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அதோட கண்டினியூவேஷன் தான் நம்ம இந்த இதில் பார்க்க போறோம். நம்ம எல்லா வீடியோஸுமே கண்டிப்பா ஒரு ரோட் மேப் மாதிரி டுவர்ட்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறான எலெக்ஷன் வரைக்கும் எப்படியெல்லாம் சினாரியோஸ் மாறுது, நம்மளோட அசம்ஷன் சொல்ல போறோம், கிரவுண்ட் ரியாலிட்டியை வெரிஃபை பண்ண போறோம், கண்டிப்பா தவறுகளை திருத்திக்க போறோம், அதை செய்தியா மக்களுக்கு கொடுக்க போறோம், அதுல இருக்கக்கூடிய நுண்ணிய அரசியலையும் விளக்கி பேச போறோம். இதை தான் நம்ம ஒரு டாஸ்கா எடுத்து இந்த சேனல்ல மெயினா இப்ப பண்ணிட்டு இருக்குது. அந்த வகையில நம்ம என்ன மாதிரியான ஒரு கூட்டணி இருந்தா அது இந்தியா அலையன்ஸுக்கும் சரி, என்டிஏ அலையன்ஸ் பாஜக தலைமையிலான என்டிஏ அலையன்ஸுக்கும் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கும் அது எந்த அளவுக்கு ஒரு ஃபைட்டை வந்து அது கொடுக்க முடியுங்கிறத வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அதன்படி அதிமுக, தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி, thamilaga vetri kalagam, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த கூட்டணி அமைஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பா அது என்டிஏ அலையன்ஸுக்கும் சரி இந்தியா கூட்டணிக்கும் ஒரு மிகப்பெரிய சவாலாக அமைவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஆனா எல்லாரும் கேள் எல்லாரும் மனசுலையும் ஒரு கேள்வி வரலாம், இந்த கூட்டணி அமைவதற்கான வாய்ப்புகள் எப்படியான பல முரண்கள் இருக்கு, இது எப்படி அமையுங்கிற ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் இருக்கும். முக்கியமா டிடிவி எப்படி சேருவார் இதுல? டிடிவிக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் ஏழாம் பொருத்தமா இருக்கு. கட்சியை விட்டு நீக்கி இருக்காங்க, கட்சியில இருந்து பிளந்து போயிருக்காங்க. எப்படி அந்த இணைப்பு சாத்தியமாகும்னா கண்டிப்பா சாத்தியமாகிதான் ஆக வேண்டும். வைகோவை கலைஞர் அவர்கள் பேசாத பேச்சா, இல்ல கலைஞரை பத்தி வைகோ அவர்கள் பேசாத பேச்சா, ரெண்டு பேரும் திமுகல இருந்து திமுக இருக்கவே கூடாதுன்னு சொல்லி அதுல இருந்து பிரிஞ்சு போய் ஒரு கத்திய ஒரு கட்சியை ஆரம்பிச்சு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பயணிச்சு இந்த இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துல பல முறை அவங்க திமுக கூடவே கூட்டணியில வந்துட்டாங்க. ஓரிரு முறை தான் அவங்க தனியா இருந்தாங்களே தவிர பல முறை அவங்க திமுக கூட்டணியில இருந்திருக்காங்க. ஸோ அரசியல்ல எதுவும் சாத்தியம், ஆல் ப்ராபபிலிட்டிஸ் ஆர் பாசிபிலிட்டிஸ். அரசியல் தலைவர்கள் லெவல்ல மட்டுமே அந்த ஒற்றுமை வந்துவிடக்கூடாது. இப்ப அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் சார்பில் டிடிவியும் எடப்பாடி அவர்களும் இபிஎஸ் அவர்களும் ஒத்து போறதுனால யாருக்கும் எந்த பயனும் கிடையாது. அடிமட்ட தொண்டர்கள் அந்த தலைமையை ஏத்துட்டு இருக்காங்கல்ல, அந்த தலைமையை ஏத்துட்டு இருக்க தொண்டர்கள் தலைவரோட முடிவோட ஒத்திசைத்து பயணிக்க வேணும். இப்படி அவங்க பயணிக்கிறப்ப தான் அந்த ஓட் கன்வர்ஷன் வந்து வரும். அது ரெண்டு பேத்துக்கும் பெனிஃபிட்டா இருக்கும். ஏன் எஸ்பெஷலி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வந்து இவங்களோட இணைவதற்காகவும் இந்த கூட்டணியில தேவைன்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, மத்திய மண்டலத்துல முக்குலத்தோரோட வாக்குகள் சிதறி போகாம இந்த கூட்டணிக்கு ஏடிஎம்கேக்கு அப்படியே வரணும்னா இவங்களோட இருப்பு, இவங்களோட அலையன்ஸ் வந்து கண்டிப்பா தேவைப்படும். லாஸ்ட் எம்பி எலெக்ஷன்ல அவங்க இரண்டு தொகுதியில போட்டியிட்டாலும் ரெண்டு தொகுதியிலுமே டீசென்டான ஓட்டு வாங்கினாங்க. ஒரு லட்சத்துக்கும் அதிகமான ஓட்டை வந்து திரு தினகரன் அவர்களும் சரி, திரு திருச்சியோட வேட்பாளர் கார்த்திகேயன் அவருமே சரி, ரெண்டு பேருமே வாங்கியிருந்தாங்க. திருப்பி அப்படி ஒரு இதை செக்யூர் பண்ணணும்னா கண்டிப்பா அந்த கூட்டணி தேவை. அது போக பிரிந்து போய் விலகி இருக்கக்கூடிய ஓபிஎஸ் அணியில் இருக்கக்கூடிய திரு வைத்தியலிங்கம் அவர்கள் இந்த அணிக்கு வந்தார்னா தஞ்சாவூர் மண்டலங்களை இருக்கக்கூடிய முக்குலத்தோர் ஓட்டை திருப்பி ஒருங்கிணைத்து பார்க்கக்கூடிய அளவுக்கான ஒரு கிரவுண்ட் ஒர்க்கர் தான் திரு வைத்தியலிங்கம் அவர்கள். அவர் ஏடிஎம்கேல இணையணும். இந்த ஈக்குவேஷன் ஒர்க் அவுட் ஆகணும். இது எல்லாத்துக்கும் முக்கியமாக thamilaga vetri kalagam ஏடிஎம்கேவோட ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு சீட்டுக்குள்ள செட்டில் டவுன் ஆறதுக்கு அவங்க ஒத்துக்கிட்டோம். அவங்க இன்கேஸ் thamilaga vetri kalagam ஐம்பதுல இருந்து அறுபது சீட்டு எழுபது சீட்டுன்னு போய் முரண்டு பிடிச்சி இந்த கூட்டணி அமையாம போச்சுன்னா அது கண்டிப்பா it's going to favour again D M K. ஏன் நம்ம அப்படி சொல்றோம்னா, இதற்கு முந்தி தேமுதிக சரி, பாமக சரி, அதிமுகவோட கூட்டணி கட்சிகளோட ஓட் கன்வர்ஷன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஓட் கன்வர்ஷனுங்கிறத தாண்டி vote transfer and seat conversion ரொம்ப கம்மி. அவங்க வாங்குற சீட்ல அவங்களுக்கு அலாட் பண்ணியிருக்கக்கூடிய சீட்ல சரி பாதிக்கும் கீழே தான் அவங்களோட ஒன் தேர்டு கூட சில நேரத்தில் அவங்களால வின் பண்ண முடியல. ஸோ இது அந்த கூட்டணிக்கும் லாஸ், ஏடிஎம்கேக்கும் அது மிகப்பெரிய லாஸ். ஏடிஎம்கேட ஓட் டிரான்ஸ்ஃபர் அவங்களுக்கு நேச்சுரலாக இருந்தாலும் சீட் கன்வெர்டபிலிட்டியா ஆகாம போச்சுன்னா திருப்பி ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லாத சூழ்நிலை வந்துடும். திருப்பி அது ஏ டிஎம்கேவே ஃபேவர் பண்ணிடும். நம்ம திருப்பி அதை தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லியிருந்தோம். திரு விஜய் அவர்களும் நாம் தமிழர் கட்சியும் சரி, thamilaga vetri kalagam சரி, தமிழ்நாட்டின் ஓவைசி அந்த முஸ்லிம் ஜமாத் மஜ்லிஸ்னு ஒரு கட்சி உண்டு ஹைதராபாத் யூபிலலாம் எங்கெங்கெல்லாம் அவங்களுக்கு பிஜேபி வந்து ஃபேவர் பண்ணணுமோ அங்கெல்லாம் இவங்களும் போய் கண்டெஸ்ட் பண்றேன்னு போயிருவாங்க. முஸ்லிம்கள் மற்றும் சிறுபான்மையரோட ஓட்டை வந்து இரண்டு மூன்று பாதியை பிரிச்சிடுவாங்க. பிரிச்சதுக்கு அப்புறம் அந்த மைனாரிட்டிஸ் ஓட்டு கன்சாலிடேட் ஆகாம அது அப்படியே பிஜேபிக்கு ஃபேவர் ஆயிரும். இந்த சினாரியோஸ் வந்து எங்க நடந்துச்சு அப்படின்னா இது வந்து ஆந்திரா எலெக்ஷன்ல இந்த சினாரியோ ஒர்க் அவுட் ஆச்சு. யூபி எலெக்ஷன்ல ஒவ்வொரு முறையும் இது ஒர்க் அவுட் ஆகுது. எங்கெல்லாம் அவங்களுக்கு பிஜேபிக்கு வந்து மைனாரிட்டி ஓட்டு வந்து பிரிக்கணும், அதை இரண்டு துண்டாக மூன்று துண்டாக உடைக்கணும், அவங்களுக்கு எப்பெல்லாம் பிளான் பண்றாங்களோ கண்டிப்பா கூப்பிடுற ஓவைசின்னு சொல்லிடுவாங்க. இந்த முஸ்லீம் ஜமாத் மஜ்லிஸ் கட்சி அவங்க வந்து இந்த ஓட் டிரான்ஸ்ஃபரை ஓட்டு கன்சாலிடேஷனை தடுத்துருவாங்க. அது மாதிரி டிஎம்கேக்கு எதிராக இருக்கக்கூடிய ஓட்ஸ் கன்சாலிடேட் ஆகலைன்னா திருப்பி இந்தியாவை வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு ஒரு கேக் வாக் ஆயிரும். திரு விஜய் அவர்கள் தனியாக இருந்தாலும் அது டிஎம்கேக்கு எந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆகுதோ இல்லையோ, பிஎம்கே, ஏடிஎம்கே, நாம் தமிழர் கட்சி அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி. நாம் தமிழர் கட்சி இந்த கூட்டணியில வரவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க கிளியரா. நாங்க எந்த கூட்டணியிலும் போக மாட்டோம், தனியாக தான் நிற்க போறோம் சொன்னனால நம்ம அவங்கள பத்தி இந்த டாபிக் உள்ள கொண்டாட முடியாது. பட் திரு விஜய் அவர்கள் இருபதுல இருந்து இருபத்தஞ்சு ரொம்ப மேக்ஸா செட்டில் டவுன் ஆனால் மட்டும்தான் இந்த கூட்டணியை ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா ஆல்ரெடி சட்டமன்ற உறுப்பினர்களை வச்சிருக்கக்கூடிய பாமக இருபது சீட்டுக்கு கம்மியா வரமாட்டாங்க. தேமுதிக அகைன் இருபது சீட்டு தான் அவங்களும் டிமாண்ட் பண்ணுவாங்க. இதிலே அறுபது போயிடும். ஸோ நூத்தி எழுபதுல இருந்து நூத்தி அறுபது சீட்டுக்கு வரைக்கும் குறைஞ்சபட்சம் one fifty above A D M K contest பண்ணாதான் பல இடங்கள்ல என்டிஏ அண்ட் இந்தியா அலையன்ஸுக்கு அவங்களால டஃப் ஃபைட்டை கொடுக்க முடியும். அதிகப்படியான சீட்டை அவங்க கூட்டணிக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா இவங்களோட ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் பல இடத்துல ஸ்ட்ராங்கா ஒன் டு ஒன்னா டிஎம்கே எதிர்க்கக்கூடிய இடத்துல ஏடிஎம்கே இல்லாம போயிடும். அதே மாதிரி கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கக்கூடிய சீட்ஸ் எங்க வந்து அவங்களோட past winning probability strong area எங்கேயோ, எக்ஸாம்பிள் ட்ரிப்ளிகேன்ல வந்து லாஸ்ட் டைம் பிஎம்கேக்கு ஒதுக்குற மாதிரி திரு உதயநிதி ஸ்டாலினுக்கு அகேன்ஸ்டா அவ்வளோ ஒரு வீக்கான கேண்டிடேட் அங்கே ஒதுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அங்கே யாரோட ஓட் பேங்க் இருக்குன்னு தெரியும், அவங்க யார் இதுக்கு முன்னாடி வின் பண்ணுவாங்கன்னு தெரியும், யாரை நிப்பாட்டினா டஃபா இருக்குன்னு தெரியும். ஆனால் லாஸ்ட் எலெக்ஷன்ல ட்ரிப்ளிகேன்ல வந்து காசாலின்னு சொல்லி ஒரு பிஎம்கே கேண்டிடேட்டை வந்து திரு உதயநிதி ஸ்டாலினுக்கு ஆப்பனண்டா நிப்பாட்டுறாங்க. கண்டிப்பா கிரவுண்ட் வந்து அகைன் திரு யூஎஸ்க்கு ஒரு கேக் வாக் தான். நம்ம யூஎஸ் மென்ஷன் பண்றது திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், துணை முதலமைச்சர் அவர்கள். திரும்பி ஒரு முறை இது மாதிரியான ஒரு கேக் வாக் வந்துடக்கூடாது. பட் இவங்களுக்கு இன்னொரு முக்கியமான ஒரு பேரிகேஷன் ஒன்று இருக்கு, ஒரு தடுப்பணை ஒன்று இருக்கு, ஒரு செக் டேமை வந்து ஒரு செக்மேட் வந்து பிஜேபி வைக்கணும்னு நினைச்சாங்கன்னா கண்டிப்பாக மத்திய அமைப்புகள்னால கவர்மெண்ட் மிஷினரிஸ், என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரா இருக்கட்டும், இன்கம் டேக்ஸ் ரைடா இருக்கட்டும், இந்த மிஷினரிஸ்ல எதை வேணாலும் அவங்க பயன்படுத்தி இந்த கூட்டணியை அவங்களால டிஸ்டர்ப் பண்ண முடியும். இந்த கூட்டணியே அமையாத மாதிரி பார்த்துக்கொள்ளவும் முடியும். அப்படியே ஒரு வேளை அமைஞ்சாலும் அவங்க ஆக்டிவா பிளே ஆகாத அளவுக்கு என்ன என்ன வேலைனாலும் அவங்களால பண்ண முடியும். ஏன்னா லாஸ்ட் எம்பி எலெக்ஷன்ல காங்கிரஸோட கட்சி அக்கௌண்ட்டை வந்து ஃப்ரீஸ் பண்றாங்க. எலெக்ஷன் எம்பி எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம், பாராளுமன்ற தேர்தல் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் காங்கிரஸோட எம்பி அக்கௌண்ட் வாஸ் ரீஸ். அவங்களால எலெக்ஷனுக்கு பணம் எடுத்து செலவு பண்ண முடியல. பல மாவட்டங்களில் மாவட்டத்தில் முக்கியமான தலைவர்கள் பணத்தை அரேஞ்ச் பண்ணி எலெக்ஷனை கண்டக்ட் பண்ற சூழ்நிலை இருந்துச்சு. ஸோ அது மாதிரி பிஜேபி இந்த அலையன்ஸ்குள்ள வரலையோ இல்லை அவங்களுக்கு என்டிஏ அலையன்ஸ்ல ஒரு ஸ்ட்ராங் பிளேயர்ஸ் கூட்டணி அமையலனாலோ கண்டிப்பா திரு அண்ணாமலை அவர்கள் இப்படி அமையக்கூடிய ஒரு கூட்டணியை டிஸ்டர்ப் பண்றதுக்கான எல்லா வேலையும் பண்ணுவாங்க. அவங்கள சைட்லைன் பண்ண பார்ப்பாங்க. அவங்களோட முக்கியமான தலைவர்களை, கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான கூட்டணி தலைவர்களை வேலை பார்க்காம இருக்க வைக்க முடியும், அவங்களால சைலண்ட் பண்ண வைப்பாங்க. ஆனால் இதெல்லாம் எதிர்த்து போராடக்கூடிய மன வலிமையும் தைரியமும் அதிமுக, thamilaga vetri kalagam, PMK, தேமுதிக, திரு டிடிவி இவங்களுக்கு அந்த வலிமை அமைஞ்சா, அப்படி ஒரு கூட்டணி அமைந்தால் கண்டிப்பாக என்டிஏ அலையன்ஸுக்கும் இந்திய அலையன்ஸுக்கும் அவங்களால வந்து ஒரு டஃப் ஃபைட் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். இப்படி ஒரு டஃப் ஃபைட் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா மும்முனை போட்டியில ஏடிஎம்கேக்கு அப்பர் ஹேண்ட் போகும். ஏன் நம்ம வந்து கவர்மெண்ட் ஏஜென்சிஸ் வந்து இந்த கூட்டணியை டிஸ்டர்ப் பண்ணுவாங்க நம்ம சஸ்பெக்ட் பண்றோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு யூபி எலெக்ஷன்ல பகுஜன் சமாஜ் பார்ட்டி நான்கு முறை முதலமைச்சராக இருந்த செல்வி மாயாவதி அவர்களை வந்து எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ணவே விடாம கவர்மெண்ட் மெஷினரி சுத்தி சுத்தி அவங்க வீட்டு வாசல்ல உட்காந்து மிரட்டிட்டு இருந்துச்சுன்னு சொல்லி என்டிடிவில இருந்து பல முன்னணி பத்திரிகைகள் இந்த எலெக்ஷன் அப்ப எழுதுனாங்க. அது கிட்டத்தட்ட உண்மையாகும் தான் இருந்துச்சு. நானூத்தி மூணு தொகுதியில தனியாவே போட்டிட்டாங்க. ஒரே ஒரு சீட்டு தான் அவங்களால வின் பண்ண முடிஞ்சுச்சு. திரு மாயாவதி அவர்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருந்துச்சு. ஒரு நல்ல வலிமையான கூட்டணிக்குள்ள அவங்க போயிடவே கூடாது. சப்போஸ் அவங்க போயிட்டாங்கன்னா அது பிஜேபிக்கு வந்து அது அங்க மிகப்பெரிய அடியாக விழுகும். மூன்றாவது முறையாக இரண்டாவது முறையாக திரு யோகி அவர்களால் அங்க ஜெயிக்க முடியாதுங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இல்லூஷன் பிஜேபிக்குள்ள இருந்துச்சு. அதனாலேயே அவங்க B B S P Bahujan Samaj party Mayawati தலைமையிலான பிஎஸ்பி பார்ட்டியை டோட்டலா ஆஃப் பண்ணாங்க. கிட்டத்தட்ட முக்கிய தலைவர்கள் யாரும் எலெக்ஷன்ல கண்டெஸ்டே பண்ணல, கிட்டத்தட்ட சைட்லைன் ஆனாங்க. பிஎஸ்பி எப்பேற்பட்ட ஒரு கட்சினா நாலு முறை யூபிஏ ஆட்சி செய்த கட்சி, எஸ்சி எஸ்டி மைனாரிட்டிஸோட மிகப்பெரிய பேக்கப்ல இயங்கக்கூடிய கட்சி. ஸோ கவர்மெண்ட் மெஷினரிஸ் நடந்து நினைத்தால் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸை என்ன வேணாலும் அச்சுறுத்த முடியும். அந்த நிலைமை தமிழ்நாட்டில் இப்படி உருவாக போறிய இப்படி உருவாகக்கூடிய கூட்டணிக்கு அமைந்தால் ஏடிஎம்கே, தமிழக வெற்றி கழகமாக இருக்கட்டும், தேமுதிக, பிஎம்கே, டிடிவி இவங்களுக்கு இதே மாதிரியான ஒரு அச்சுறுத்தல் அச்சுறுத்தல் வந்து இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைவர்களுக்கு அச்சுறுத்தலோ ரொம்ப வேகமாக இயங்க விடாமலோ செய்தார்கள்னா கண்டிப்பா அதை மீறி திமிரி எழுந்து போராடக்கூடிய மல மன வலிமையோட அந்த கூட்டணி அமைய வேண்டும். அப்படி அமைகிற கூட்டணி கண்டிப்பா என்டிஏ அண்ட் இந்தியா அலையன்ஸுக்கு ஒரு டஃப் ஃபைட் அவங்களால கண்டிப்பா கொடுக்க முடியும்.